வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி, ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி தரையேறி செயலிழந்த நில நிகழ்வு இப்போது மகாராஷ்டிராவில் வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு குஜராத், மேலும் குஜராத்துக்கு வடக்கு பகுதி செல்லாமல் அதோடு மேலும் ஒரு இணைப்பு சுழற்சி மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டு இந்த நிகழ்வு குஜராத் தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலில் இறங்கி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் மகாராஷ்டிராவுக்கு கனமழை, மிக கனமழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வால் குஜராத்துக்கும் கனமழை, மிக கனமழை வரை வரும் நாட்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய பிரதேசத்துக்கும் கனமழை கிடைத்து இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை நாளை வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் இருபத்தி ஆறை விட நாளை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வரும் நாட்கள் வெயில் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாளை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி தமிழகத்துக்கு மழை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் இலங்கை அருகே ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காற்று சுழற்சியாக உருவாகி அந்த நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று என்று இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் மழை ஒதுக்குதலோடு மழை வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மேலும் வடக்கு உள் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் புதுச்சேரி சுற்றியுள்ள இடங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இன்று செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் தூறல் விழுந்தாலும் கிழக்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கடல் ஓரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டம் வடக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
நாளையிலிருந்து மதுரை மாவட்டங்களுக்கு டெய்லி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் தொடர்ந்து மழை மதுரை மாவட்ட சுற்று வட்டாரங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையிலிருந்து கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறை, கொடைக்கானலுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மாலை நேரங்களில். மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வடக்கு பகுதி லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடைப்பட்ட இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்திலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகும். அதற்கு கிழக்கு பகுதியில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, உளுந்தூர்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் உளுந்தூர்பேட்டை, சின்ன சேலம், மன்னிக்கணும், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், புதுச்சேரி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் இடைப்பட்ட இடத்தில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் இன்று கடலூருக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை வடக்கு பகுதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், மதுரை வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாகவும், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவாகவும், மேலும் வடக்கு டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், வடக்கு பகுதி பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் வடக்கு பகுதி கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு, மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. நாளை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. த வங்கக்கடலில் வெப்பச்ச வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது.
வங்கக்கடலில்.
இதன் காரணமாக நாளை முதல் படிப்படியாக தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஓரிரு இடங்கள், மேலும் விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் கூடுதலான பரப்பு என்பது மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நள்ளிரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி, திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு நாளை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், மேலும் தென் கடல் ஓரங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கென்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பொள்ளாச்சிக்கு மழை கிடைக்காவிட்டாலும் தாராபுரம், கோயம்புத்தூர், பல்லடம், கோயம்புத்தூர் மாநகரம் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. செப்டம்பர் முப்பதாம் தேதி தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் முப்பதாம் தேதி. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம், டெல்டா மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் என்று செப்டம்பர் முப்பதாம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று என்று தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. உங்கள் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை தொடர்ந்து வரும் நாட்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து மீண்டும் தீவிரம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் நான்காம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இனி மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த நாட்களில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு வெயில் சற்று அதிகரித்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக அடுத்தடுத்த நாட்கள் மழைப்பொழிவு இருக்கும் என்பதால் வெயில் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை நேரங்களில் வெயில் இருந்தாலும் பெரிதாக வெயில் இருக்க வாய்ப்பில்லை. மாலை நேரங்கள் வந்துவிட்டாலே மழை தொடங்கிவிடும். இதன் காரணமாக வெயில் வருகிற நாட்களில் படிப்படியாக வெயில் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலில் அதிகபட்சம் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காற்றுச் சுழற்சியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.